Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. அவங்களுக்கு ஏழு ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க. அவங்க அப்பா மட்டும் மரம் வெட்டி போய் சம்பாரிச்சிக்கிட்டு வந்து காசு கொடுத்தா அந்த காசில் ஒரு வேளை கஞ்சி மட்டும்தான் வச்சு குடிக்க முடியும். பாக்கி ரெண்டு வேளை பட்னியாக தான் இருப்பாங்க. அதனால அந்த ஏழு பேரும் பசியோடையும் ரொம்ப அழுதுகிட்டு அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அதை பார்த்துக்கிட்டு அந்த அம்மாவால் இருக்க முடியலை. அவங்க சொன்னாங்க அவங்க வீட்டுக்காரர்கிட்ட, இது மாதிரி அந்த ஏழு பிள்ளைங்களும் இது மாதிரி சாப்பிடாம இருக்கிறத பார்த்துக்கிட்டு என்னால் இருக்க முடியலை, அதனால் நீங்கள் அந்த ஏழு பேரையும் கொண்டு போய் ஒரு காட்டில் விட்டுட்டு வந்துடுங்க, நம்ம ரெண்டு பேரும் இங்கே நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. சொன்னதும் சரி, நாளைக்கு காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு நான் கொண்டு போய் ஏழு பேரையும் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். சொன்னதும் இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த கடைசி பையன் காதில் வாங்கிட்டு பேசாமல் படுத்திருக்கான். இவன் என்ன பண்ணுறான், பொழுது விடிஞ்சதும் இவங்கெல்லாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே இவன் எந்திரிச்சு எங்கேயோ போயிடுறான். போயிட்டு ஒரு ஆற்றுல போய் அங்கே கூழாங்கற்களை பொறுக்கி நிறைய பை நிறையா சட்டைப்பை நிறையா வச்சுக்கிட்டு வரான். இதுக்குள்ளே இவங்க எல்லாருமே எந்திரிச்சு என்ன பண்ணுறாங்க, இவனுடைய வருகைக்காக காத்துக்கிட்டு உக்காந்துருக்காங்க. உக்காந்தானே இவன் வந்துடுறான். இவன் வந்தோடனே எல்லாருமே இருக்கிறத ஆளுக்கு ஒரு ஒரு அடை எடுத்து வச்சு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாருமே மரம் வெட்டுறதுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போயிட்டு இருக்கப்ப போகிற வழியில் இவன் வந்து அந்த கூழாங்கற்களை சட்டை பையில் வச்சுக்கிட்டு இருக்கானே, அந்த கூழாங்கல்ல போகிற வழியெல்லாம் ஒன்று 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 ஒன்றா போட்டுக்கிட்டே போகிறான். போட்டுகிட்டே போனதும் அங்கே காட்டுக்கு போனதும் இந்த அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, இந்த பிள்ளைங்களை எல்லாத்தையும் நான் ஏழு பிள்ளைங்களையும் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு, நீங்கள் இங்கேயே உட்காந்துருங்க, நாங்கள் போய் கொஞ்சம் தூரத்தில் மரம் வெட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. வெட்டிக்கிட்டு இருக்கப்பயே அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்க, அந்த மரத்தில் ஒரு கட்டையை கட்டி தொங்க விடுறாரு. தொங்க விட்டு அதை அப்படியே ஆடிக்கிட்டு இருக்க மாதிரியே வச்சுடுறாரு. அந்த கட்டை என்ன பண்ணுது, ஆடி ஆடிக்கிட்டே போய் அந்த மரத்தில் டொக்கு டொக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது. அடிச்சுக்கிட்டே இருந்ததும் அந்த மரம் வெட்டுற மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த பிள்ளைங்கள்லாம் சரி நம்ம அம்மா அப்பா மரம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுதுன்னா பொழுது போக ஆரம்பிச்சிருது. பொழுது போக ஆரம்பித்ததும் வாங்க நம்ம போய் அப்பாவை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிள்ளைங்களும் கிளம்பி வராங்க. கிளம்பி வந்து பார்த்தா அந்த இடத்துல அந்த அம்மா அப்பா இல்லை, அந்த ஆடுற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்குது. சரி நான் அவங்க போயிட்டாங்க போல இருக்கு, வாங்க நம்மளாம் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இந்த கடைசி பையன் வந்து வாங்க நான் அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இவன் கூழாங்கல் வழியெல்லாம் போட்டுகிட்டே வந்திருக்கானா, அந்த கூழாங்கல் போட்டுட்டு வந்த வழியோடையே இவன் வீட்டுக்கு போயிட்டாங்க ஏழு பேரும்.
இவங்கெல்லாம் வரதுக்குள்ளேயே அந்த அம்மா கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம பிள்ளைங்கள்லாம் எப்படி இருக்காங்களோ என்ன பண்ணுறாங்களோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த பிள்ளைங்கள்லாம் போனதும் சரி வந்துட்டிங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு பண்ணி வைக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துடுறாங்க. படுத்தோன்னே மறுபடியும் அந்த அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, இந்த பிள்ளைங்கள்லாம் எப்படி நம்ம விட்டோம் வந்துட்டாங்க, மறுபடியும் நாளைக்கு காலையில் கொண்டு விட்டுருங்க அப்படின்னு சொன்னதும் இதையும் அந்த கடைசி பையன் காதில் வாங்கிட்டே இருக்கிறான். காதில் வாங்கிட்டே இருந்து நிறைய வெள்ளை கட்டிகளை பையில் வச்சுக்கிறான். வச்சுக்கிட்டு மறுநாள் காலையில் போகிறப்ப இதுமாரி வெள்ளை கட்டிகளையெல்லாம் என்ன பண்ணுறான், வழியெல்லாம் போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கிறான். போட்டுகிட்டே போனதும் அதேமாதிரி அந்த பிள்ளைங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு இவங்க மரம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க அம்மா அப்பா. அந்த மரத்தில் ஒரு கட்டையை கட்டி அவர் தொங்க விடுறாரு. அதேமாரி டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இவங்க அவங்க உட்காந்துருந்துட்டு அப்புறமா இதேமாரி உட்காந்துருந்து கொஞ்சம் நேரம் ஆக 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 பொழுது போயிடுது. பொழுது போனதும் போய் பார்ப்போம் நம்ம அப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த இடத்துல அம்மா அப்பா இல்லை. இல்லைன்னதும் சரி வாங்க நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளை கட்டிகள் போட்ட பாதையிலே போய் பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை. எல்லாமே எறும்பு எல்லாமே சாப்பிட்டுட்டு போயிட்டு, சரி நம்மளுக்கு வழி தெரியலையே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தில் ஏறி பார்ப்போம், எங்கேயாவது ஒரு வீடு தெரியுதா வெளிச்சம் இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைசி பையன் மரத்தில் ஏறி பார்க்குறான். ஒரு இடத்துல ஒரு வெளிச்சம் தெரியுது. அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் தெரியுது, வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு அவங்க எல்லாரும் போகிறாங்க. போய் பார்த்தா அது ஒரு அரக்கனோட வீடு. அந்த வீட்டில் அந்த அரக்கனும் அவங்க அவனுக்கு ஒரு ஏழு ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே வெளியில் போயிட்டாங்க. அந்த அரக்கனோட அம்மா மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்காங்க. பாட்டி, நாங்கள் எல்லாரும் வந்து காட்டுக்கு வந்தோம், இருட்டு போயிட்டு, அதனால் எங்களுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு வழி தெரியலை, இன்றைக்கி ஒரு நாள் ராத்திரி மட்டும் இங்கே தங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, சரி நீங்கள் எங்கள் வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. சரின்னு போய் அவங்க வீட்டில் படுத்துட்டாங்க. படுத்ததும் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த அரக்கனும் அவனோட ஏழு பிள்ளைங்களும் வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாங்க. திரும்பி வந்தோடனே அந்த பாட்டி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏழு சின்ன குழந்தைங்க வந்திருக்காங்க, நான் அவங்களையெல்லாம் போய் ரூமில் படுங்கன்னு சொல்லியிருக்கேன், இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல வேட்டை இருக்குது, அதனால் அவங்களையெல்லாம் உன் பிள்ளைங்களெல்லாம் போய் படுக்க சொல்லு அப்படின்னு சொன்னதும் அவங்களும் போய் இந்த ஏழு பிள்ளைங்களோட போய் படுத்துடுறாங்க. படுத்ததும் இவங்க இவ சொல்கிறா, ஏன் நம்மளுக்கு நல்ல சாப்பாடு இருக்குது இன்றைக்கி, அந்த ஏழு பிள்ளைங்களையும் நான் வந்து ஏமாற்றி அங்கே படுக்க சொல்லியிருக்கேன் வீட்டில், அவங்கள எல்லாரையும் நம்ம இன்றைக்கி சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னதும், சரிம்மா நீ இப்போ சொன்னதுமே எனக்கு வந்து வாய் நாக்கு ஊறுது, அதனால் உடனே நீ அண்டாவில் தண்ணியை வச்சு கொதிக்க வை, குழம்ப வை, நான் பிள்ளைங்களெல்லாம் போய் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு கொதிக்க வச்சதும், குழம்ப கொதிக்க வச்சதும் இவன் சொல்கிறான், என்னோட பிள்ளைங்களும் அவங்களோட தானே படுத்திருக்காங்க, நான் எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னதும் இவன் சொல்கிறான், நான் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு தலையில் எல்லாருக்குமே ஒரு தொப்பியை மாட்டி படுக்க வச்சுருக்கேன், அதனால் அடையாளம் தெரியும். ஏன்னா முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் இருக்காது, ஒரே இருட்டாக இருக்கும். எந்த நேரமும் பொழுது போயிட்டுனா ஒரே இருட்டாக இருக்கும். அதனால் வந்து இவங்களுக்கு அடையாளம் தெரியாது அப்படின்னதும் நான் தொப்பியை மாட்டி படுக்க வச்சுருக்கேன், நீ வந்து தொப்பி போட்டிருக்க பிள்ளைங்களை தூக்காத, தொப்பி போடாமல் இருக்கிற பிள்ளைங்களை தூக்கிட்டு வா அப்படின்னு சொன்னதும் இந்த கடைசி பையன் தூங்கிட்டு இருக்கான்னு அவனுக்கு அந்த நேரம் முழிப்பு வந்துட்டு, முழிச்சு பார்த்தா அந்த அரக்கன் பிள்ளைங்க தலையில் மட்டும் தொப்பி மாட்டியிருக்கு. இவங்க எதுக்கு இந்த பிள்ளைங்க தலையில் மட்டும் தொப்பி மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், அவங்க அண்ணன்களையெல்லாம் எழுப்பி விட்டு எல்லாரும் அவங்க தலையில் இருக்கிற தொப்பியெல்லாம் நீங்கள் எடுத்து போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை போட்டுக்க சொல்கிறான். தன்னோட தலையிலையும் அவனோட தொப்பி எடுத்து போட்டுக்கிறான். அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, குழம்பு நல்லா கொதிக்க வச்சுட்டு அரக்கனை கூப்பிட்டு அந்த பிள்ளைங்களையெல்லாம் தொப்பி போடாமல் இருக்கிற அந்த பிள்ளைங்களை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இந்த அரக்கன் என்ன பண்ணுறான், தொப்பி போடாமல் இருக்கிற பிள்ளைங்களையெல்லாம் தூக்கிட்டு வரான். இவங்க தான் தொப்பியை மாற்றி வச்சுட்டாங்கல்ல, தொப்பி போடாமல் இருக்கிற பிள்ளைங்களை தூக்கிட்டு வந்து எல்லாரையும் போட்டு குழம்புல கொதிக்க வைக்கிறாங்க. குழம்பு கொதித்தோடனே இவங்க ரெண்டு பேரும் பாட்டி சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்போ சாப்பிட்ருவோம், சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிறத காலையில் நம்மளுடைய பேர பிள்ளைங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்கிறாங்க. சரின்னு இவங்க ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்றாங்க. நல்லா நல்லா சாப்பிட்டுட்டு ஆ கறி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதும் வச்சுட்டு நல்லா ரெண்டு பேரும் கொரட்டை விட்டு தூங்கிடுறாங்க. தூங்குனதும் இந்த பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க, வாங்க நம்ம போயிடுவோம், நம்ம வந்து அரக்கனோட வீட்டில் மாட்டிக்கிட்டோம், நம்ம போயிடுறோம் அப்படின்னது எல்லாம் பயந்துக்கிட்டு எழுந்திரிச்சு போயிடுறாங்க. போனதும் இவங்க பொழுது விடிஞ்சிருது. பொழுது விடிஞ்சதும் அந்த பாட்டி சொல்கிறாங்க, நம்ம பிள்ளைங்களையெல்லாம் போய் கூப்பிட்டு வா, அவங்களெல்லாம் சாப்பிட சொல்லுவோம் அப்படின்னதும் அங்கே ரூமில் போய் பார்த்தா யாருமே இல்லை அப்படின்னு அரக்க சொல்கிறான். யாருமே இல்லையா அப்படின்னு அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, ஐயோ நம்ம பிள்ளைங்களையெல்லாம் போட்டு நம்மளே சாப்பிட்டோமா, நானேவா தூக்கி கொண்டாந்து போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கனும் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் அழுகுறாங்க. சூத்துல எல்லாம் முட்டிக்கிட்டு அழுகுறாங்க. இந்த அரக்கன் என்ன பண்ணுறான், அழுதுட்டு நம்மளை ஏமாத்துற அந்த பிள்ளைங்களை சும்மா விடக்கூடாது, நான் போய் பிடிச்சிட்டு வந்து அந்த பிள்ளைங்களையும் கொன்று சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களையெல்லாம் அவனுடைய மந்திர செருப்பை எடுத்து போட்டு போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைங்களையெல்லாம் தேடி போகிறான். போனதும் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் வேகமாக ஓடி போய் நம்மளை எப்படியும் அந்த அரக்கன் தேடி க இங்கே தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் ஒரு குகையில் போய் மறைஞ்சிக்கிறாங்க. மறைஞ்சதும் அந்த அரக்கன் என்ன பண்ணுறான், அந்த மந்திர செருப்பை போட்டுக்கிட்டு போய் அந்த பிள்ளைங்களையெல்லாம் தேடுறான். அந்த இடத்துல தான் நிற்கிறான். இவங்க அந்த அரக்கனுடைய அந்த நடக்கிற சத்த காலடி சத்தத்தை எல்லாம் கேட்டுட்டு இவங்க பயப்படுறாங்க. பயந்துக்கிட்டு இருந்துட்டு இவன் என்ன பண்ணுறான், அங்கெல்லாம் இங்கெல்லாம் தே தேடி பார்த்தோன்னே அந்த குகையில் அவங்க மறைஞ்சு இருக்கிறது அவன் கண்ணுக்கு தெரியலை. தெரியலைன்னதும் அந்த அரக்கன் என்ன சொல்கிறான், அந்த மந்திர செருப்பை எல் அந்த குழந்தைங்க என்னை ஏமாற்றிட்டாங்கன்னா நீயும் என்னை ஏமாற்றிட்ட, இங்கே தான் இருக்காங்கன்னு என்னை நீ அழைச்சிட்டு வந்த, ஆனால் இந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அசந்து தூங்கிடுறான் அவன்.
தூங்குனதும் அந்த கடைசி பையன் என்ன பண்ணுறான், இவங்கள்ட்ட வந்து இந்த மந்திர செருப்பை, அரக்கனோட மந்திர செருப்பை நான் எடுத்துட்டு வரேன், அந்த செருப்பை போட்டுக்கிட்டு நம்ம வந்து இவ அவங்க வீட்டில் இருக்கிற பொன் பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். சொன்னதும் இவங்க இந்த ஏழு பேர், பாக்கி ஆறு பேர் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது என்னை நீங்கள் என்ன நீ வந்து எங்களை எல்லாரையும் காப்பாற்றிடு, நீ என்ன வேணாலும் பண்ணி எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவன் என்ன பண்ணுறான், அவன் அரக்கன் வந்து நல்லா குரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறான். அரக்கன் இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டான் அப்படின்ட்டு அவன் காலில் இருக்கிற செருப்பை கழட்டி இவன் போட்டுக்கிறான். ம் போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறான், எல்லாரையும் நீங்கள் எல்லாரும் என்னை இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொன்னது எல்லாரையும் இவனை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. செருப்பு போட்டுக்கிட்டு என்னை வந்து அரக்கனோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னு சொன்னதும், ஏ மந்திர செருப்பே என்னை வந்து நீ அரக்கனுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னதும் அந்த மந்திர செருப்பு என்ன பண்ணுது, இவனை வந்து அரக்கனோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுது. அழைச்சிட்டு போனதும் அந்த பாட்டிக்கிட்ட போய் அவன் சொல்கிறான், பாட்டி உன்னோட பையனை வந்து ஒரு பெரிய கொடூர ஒரு திருடர்கிட்ட அவன் மாட்டிக்கிட்டான், அதனால வந்து நிறைய பொண்ணு பொருள் கொடுத்தாதான் அவன் விடுவேன்னு சொல்கிறான், அதுக்கு எனக்கு அடையாளமாக இந்த மந்திர செருப்பை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னதும் இந்த பாட்டி நம்பிட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிற பொன் பொருள் நகை எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே இந்த பிள்ளைங்க எல்லாமே வாங்கிட்டு அந்த மந்திர செருப்போட உதவியோட அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டுருக்கப்ப இந்த அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, நம்ம பிள்ளைங்கெல்லாம் காட்டில் என்ன பண்ணுறாங்க என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்காங்க உட்காந்துருக்காங்க இவங்க ஏழு பேர் என்ன பண்ணுறாங்க, போய் கதவை தட்டி கூப்பிட்றதும் கூப்பிட்டதும் அவங்க வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா இந்த ஏழு பேர், இந்த ஏழு பிள்ளைங்களும் வந்து வாசலில் நிற்கிறாங்க. என்னதும் நாங்கள் வந்து நிறைய பொன் பொருளோடு வந்திருக்கோம், நம்ம வந்து கஷ்டப்பட்டதுனால தானே இது இது மாதிரியெல்லாம் நடந்துச்சு, அதனால் இது இன்னமும் வந்து இன்னும் எத்தனை வம்சத்து வம்சத்துக்கும் உட்காந்து சாப்பிட்றது மாதிரிக்க நான் வந்து பொன் பொருள் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த விறகு வெட்டி வந்து அந்த சாக்கை திறந்து பார்க்குறான். அதில் நிறைய பொண்ணும் பொருளும் இருக்குது. அவங்க வந்து அதிர்ஷ்டவசமாக இது மாதிரி எதிர்பாராத கிடைச்ச செல்வத்தை நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்க. அதுக்குள்ளே அரக்கன் வந்து கண்ணை முழிச்சு பார்க்குறான். முழிச்சு பார்த்தா அந்த அவன் காலில் மந்திர செருப்பு இல்லை. அதனால் தட்டு தடுமாறி எப்படியோ எழுந்திருச்சு அவன் வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போனதும் அவங்க அம்மா வந்து, மகனே நீ வந்துட்டியா, உன்னை விட்டுட்டாங்களா அப்படின்னதும், உன்னை விடுறதுக்காக தான் நான் என்னகிட்ட இருந்த பொன் பொருள் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், எனக்கு வந்து பொன் பொருளை விட நீ தான் எனக்கு முக்கியம், அதனால எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன் அப்படின்னதும், அம்மா நம்மளை வந்து அந்த சின்ன பசங்கள்லாம் நம்மளை ஏமாற்றிட்டாங்க, என்னிட்ட இருக்கிற மந்திர செருப்பும் போயிட்டு எங் நம்மள்கிட்ட இருக்கிற பொன் பொருள் எல்லாமே போயிட்டு அப்படின்னு அவன் அழுகுறான். அழுதோன்னா அதுக்கு அந்த பாட்டி சொல்கிறாங்க, அவங்க வந்து இருந்த ஒரு நாள் ராத்திரியிலேயே நம்மள்கிட்ட இருந்த பொன் பொருள் எல்லாமே போயிட்டு, உன்னிட்ட இருந்த மந்திர சக்தியும் போயிட்டு, நம்ம குழந்தைங்கெல்லாம் போயிட்டாங்க. ஒரு நாள் இரவுக்கே இப்படி இருக்காங்க. அதனால் வந்து நீ மறுபடியும் அவங்கள தேடி போனீன்னா இன்னும் நம்மளுக்கு அதிகமாக பிரச்சனை தான் வரும். அதனால் அவங்கள தேடாத, விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விறகு வெட்டியோட வீட்டில் அந்த பொன் பொருள் சொத்து எல்லாத்தையுமே வந்துட்டா, அதனால் இவங்க சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நம்மளுக்கு வந்து எதிர்பாராத கிடைச்ச செல்வத்தை வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடு வாசலோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.